வரலாறு எழுதப்படாத காலத்தில் நடந்த யுத்தங்களையும் சண்டைகளையும் திரும்ப கொண்டு வந்து அன்றைக்கு என் தாத்தனுக்கு தாத்தனுக்கு தாத்தனை உன் தாத்தனுக்கு தாத்தன் தாத்தன் அடித்தான் என்று காரணம் சொல்லி அதன் பெயரால் இன்றைக்கு உன் மதம் சிறிது என் மதம் பெரிது என்று வழிபாட்டு தலங்களை இடித்து, வாழுமிடங்களை இடித்து, வரலாற்று மூடத்தனத்தை முன்வைத்து மத பகைமையை உருவாக்குகிறவர்களிடமிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். என் ஜாதி பெரிது. உண்மையில் யோசித்து பாருங்கள். விஞ்ஞானபூர்வமாக மனிதர்களுடைய DNA ஆராய்ச்சி செய்து அறிவியல் உலகம் அறிவித்து விட்டது. பரிசுத்தமான கலப்பில்லாத ஒரு ஜாதி, ஒரு இனம், மதம் இந்த உலகத்தில் இல்லை. தமிழர்களின் டிஎன்ஏவில் ஆப்பிரிக்கர்களின் டிஎன்ஏ இருக்கிறது. ஆப்பிரிக்கர்களின் டிஎன்ஏவில் ஆசியர்களின் டிஎன்ஏ இருக்கிறது. உலகம் இரண்டர கலந்து 3000 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. ஆனால் தான் பிறந்த சாதி உயர்ந்தது என்று ஒரு கருதினால் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். அந்த சாதியில் பிறப்பதற்கு நீ தேர்வு எழுதினாயா? மனிதத்தன்மையை போதிக்கிற இலக்கியம்தான், மனிதத்தன்மையை போதிக்கிற எழுத்து தான், மனிதத்தன்மையை போதிக்கிற வாழ்க்கை தான் உங்களுக்கு ஏற்றதை தவிர மத பகைமை உண்டாக்கும் சாதி பெருமை பேசும் வகைகளை விலக்கிவிட்டு கல்வியில் கவனம் செலுத்துங்கள் என்று எந்த துறையில் தேர்வு எழுத போனாலும் பொது அறிவுக்கான மதிப்பெண்கள் 60%. ஜெனரல் நாலேஜ் 60% பொது அறிவுக்கான கேள்விகளுக்கு விடை தெரிந்தால் மட்டும்தான் நீங்கள் தரமான, தகுதியான, குறைந்தபட்ச மரியாதை உள்ள ஒரு அரசு வேலைக்கு, வாழ்க்கைக்கு போக முடியும். எல்லோரும் சுயமரியாதையோடு இருக்க வேண்டும் என்பதுதான் தமிழ் கனவு.